அதாவது ஒரு கணவன் வந்து ஒரு கணவனும் மனைவியும் வந்து உடல் உறவு கொள்கின்ற போது நிர்வாணமாக உடல் உறவு கொள்ள முடியுமா, மார்க்கத்தில் இதற்கு அனுமதி இருக்கிறதான்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த விடயத்தில் வந்து அனுமதி அல்லது தடை என்கிற இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. இந்த அனுமதி இந்த தடை என்கிற விடயத்தை பொறுத்தவரை, அனுமதியை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு எந்த விதமான ஒரு தடையும் விதிக்கவில்லை. அப்ப ஒரு தடை ஒன்றை நாங்கள் விதிக்கப்படாவிட்டால் அதை நேரடியாக நாங்கள் அனுமதிக்கு வருகிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல வந்து எந்த விதமான ஒரு அனுமதியும் வந்து தடையும் வந்து எங்களுக்கு விதிக்காத காரணத்தினால் இது அனுமதியாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இதை கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் சொன்னார்கள், Allah வெட்கப்படுவதற்கு மிகவும் அருகதையுடையவன் என்கிற ஒரு வாசகத்தை பயன்படுத்தினார்கள். அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு வரா சொல்லக்கூடிய ஒரு பேணுதலை பற்றி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதாவது கணவனும் மனைவி